வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனோ, செந்தமிழை காக்கும் வேல் சேவல் கொடியானோ, எண்ணி எண்ணி பாடும் என்னை கந்தன் அறிவானோ.
தோளிலே பால் காவடி சுமந்து ஆடினேன் வடிவேலனை நினைத்து.
என்ன மக்கா, கொஞ்ச நாளாச்சு உங்களை எல்லாரையும் கண்டு.
ஆமா, நம்ம எப்படி எல்லாம் விளையாடணும். ஆனா நீங்க இப்ப பாருங்க, வர வர எங்கள்ட்ட எல்லாம் பேசவே கிடையாது. ஃப்ரெண்ட்ஷிப்பை கட்டாக்கி வச்சிருக்கிறிய.
இப்ப இருந்த பிள்ளை என்னத்த சொல்லுன்னு.
நானே கெட்ட கோவத்துல நிக்கேன், சத்தம் போடாம நில்லுங்க. ஆமா.
ஏம்பல இப்ப எதுக்காக இப்படி ஒரு மாதிரி நிக்கிறிய?
ஏய் மக்கா, எதுக்குல அவியல்கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கோம்? நம்மளுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, வா போவோம்.
ஏய், ஏன் இப்போ இப்ப எதுக்கு என்னட்ட பேசாம போறிய? இல்ல மக்கா, நான் அழுதுருவேன், வலிக்குவு.
இங்க பாருங்க அத்தை, நாங்களே பயங்கர பிஸியா இருக்கோம். எங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? எங்க அக்காளுக்கு கல்யாணம்ல.
ஓஹோ, கொக்காளுக்கு கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு தான் என் மேல கண்ணு தெரியாம போறீங்களாக்கும்.
இன்னும் எங்க அத்தா இப்ப வருவாவ கொஞ்ச நேரத்துல. கல்யாண கார்டு டிசைன் எல்லாம் கொண்டு வாரேன், எது வேணும்னு செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காவ.
ஓஹோ, அப்படியா கதை?
மக்கா, புது Dress எல்லாம் எடுக்கணும்ல, தைக்க கொடுக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, நானும் வாரேன்.
ஏன், நீங்க தான் இப்ப பெரிய ஆளாயிட்டிய, எங்க கூட எல்லாம் வர மாட்டிய, பேச மாட்டிய. கரும்பெல்லாம் நேத்தை உடைச்சு எங்களுக்கு ஒரு துண்டு தந்தியலா? அப்புறம் அடை நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்திய, எங்களெல்லாம் கூப்பிட்டியலா?
அண்ணே வந்தால நீ தானே நின்னு எல்லாம் செய்தா?
ஆமா அண்ணே, நான் சும்மா என் பாட்டுக்கு வந்தேன்.
அது போல வந்திருக்க வேண்டியதானே, நான் என்ன விரட்டே செய்வேன்.
சரி சரி, அவிய பார்த்தா பாவமா இருக்கு, வா நம்ம அவியல் கூட இருந்தா ஒரு தடவை மன்னிச்சிருவோம்.
எம்மா, 2-3 நாள் பேசாத உடனே அந்த பிள்ளைகளுக்கு என்ன வைராக்கியமா இருக்குவோமா.
சரியத்த வாருங்க, எங்க அத்தா இப்ப வருவாவ. ஏ வள்ளி, முந்தியே வந்தியம்மா?
இல்ல லட்சுமி அக்கா, நான் இப்பதான் வந்தேன் பத்திடுங்க. ஆமா, தூரமா புரிய.
கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்கு. நானும் நாள் இருக்கும் நாள் இருக்கும்னு அப்படியே இருந்துட்டேன். இன்ன பேர் கண்ணை மூடி திறந்தா கல்யாணம். அதான் இன்னைக்கு இந்த கல்யாண கார்டு அடிக்கணும் பாத்தியா? அதான் இந்த மருமவன் இன்னைக்கு நாலஞ்சு டிசைன் எல்லாம் கொண்டு வாரேன், நீங்க எதுக்கு அலையிறிய, நானே பார்த்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்கியாவோ பாத்துக்க. இரு வீட்டார் அழைப்பு மாதிரி நாங்க வைக்கியோம்.
ஆமாக்கா, அதுதான் கொள்ளலாம்.
மக்களே, இன்னைக்கு வெள்ளை அடிக்க ஆள் வருவாவ. வீட்டுல எல்லா சாதனத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க மக்கா. ஐயோ, வெள்ளை அடிக்க ஆள் வருவாங்களா, ஜாலி. ஐ, இன்னைக்கு ஒரே தூசியா தான் இருக்கும், ஜாலியா இருக்கும் பாத்தியா? வா வா, பொருள் எல்லாம் பறக்கி வெளியே வைப்போம். பாரு மக்கா, எல்லாம் கூட நின்னுட்டு செய்யணும். அக்கா செய்வான்னுட்டு கேட்க கூடாது, சரியா? அக்கா அவ பாட்டுக்கு இருக்கட்டு. அம்மா, வர வர நீ இப்ப அக்கால ஒரு வேலையுமே செய்ய முடியதே இல்ல. வெறும் சோறு கறி வைக்க மட்டும்தான் சொல்லி கொடுக்கா. அவ என்ன 5-6 நாள் தானே நம்ம வீட்டுல இருப்பா, அது பிறகு நம்ம வீட்லயே இருப்பா. என்னைக்காவது ஒரு நாள் காலையில வந்துட்டு ராத்திரி ஓடுவா. அம்மா, அப்படி சொல்லாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரிடி வா, போய் சாதனத்தெல்லாம் ஒதுக்கி வைப்போம். கல்யாணம் கல்யாணம் பூமாரிக்கு கல்யாணம், கல்யாணம் கல்யாணம் பூமாரிக்கு கல்யாணம்.
அதான் அவிய பேரு அருண்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் இப்ப வந்து நின்னுட்டு யாரோ யாருன்னு கேக்கா?
அவன் பூமாரிக்கு வேண்டி கேட்கல, இவ்வளவு வாகாட்டுறியே, உனக்கு எந்த கிறுக்கன் வந்து மாட்டியானோன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான்.
நீ அப்படியே கேட்டா? சரி, இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் நீ பாட்டே பாடக்கூடாது, வா. எடி பாத்து பாத்து ஒவ்வொரு பொருளா பத்திரமா வைங்க.
அக்கா, அவிய இருக்கட்டு. லட்சுமி அக்கா, கல்யாண பத்திரிக்கை அடிக்க அளவுக்கு வந்தாச்சு. எப்படிக்கா, எல்லாம் ரெடி ஆயிருமா?
ஆமா, கண்டிப்பா ரெடி ஆயிரும் வள்ளி. என் பிள்ளைக்கு ஒரு 5-6 பவுனு கூட எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எப்படியோ சரி, இருக்கிறது போதும்.
அக்கா, அங்க இருங்க, உங்க மருமகனும் மாமனாரும் வர்றவ.
ஏ, வீடெல்லாம் தூசியெல்லாம் கிடக்கும், வீட்டுக்குள்ள எப்படி கொண்டு போறது?
அக்கா, என்னக்கா?
வீடு ஒரு மாதிரி அலங்கோலமா கிடக்கும் பாத்துக்க. வாரவியில வாசல்லையா வச்சு இருத்தியது.
இப்பதானக்கா பிள்ளைகிட்ட சொல்லி விட்டியே, வீடு நல்லா தான் இருக்கும். நீங்க எப்போ நல்லா தானே வச்சிருப்பியா, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பேசுங்க.
சரி வள்ளி.
அப்பா அப்பா, நம்ம அந்த கார்டு கொடுக்க போனது மாதிரி பூமாரியே ட்ரெஸ் எடுக்க கூட்டிட்டு போக்கு நீங்க அவிய அம்மிட்ட பெர்மிஷன் கேளுங்கப்பா. சரிப்பா, கேட்கலாம்ப்பா.
சரிப்பா, வாங்க.
ஐ, பூமாரிக்கு அம்மா அண்ணா நிக்கியாவ. எப்பா எப்பா, எனக்கு கிட்ட போ போ பயமா இருக்குப்பா, சொல்லிருவேலா? உனக்கு வேண்டி நான் கேட்காம வேற யாருக்கு வேண்டி கேட்பேன்? வா மக்களே, பேசுவோம் வா.
என்ன வாங்க மருமோனே, வாங்க மருமோனே, வாங்க உள்ள போவோம்.
ஆ, போவோம் போவோம். வள்ளி, நல்லா இருக்கிறியம்மா?
நல்லா இருக்கேண்ணே.
இப்படி வயல்ல அறுவடைலாம் முடிஞ்சிட்டா?
ஆமாண்ணே, ஒரே நாள்ல இந்த கரும்பு எல்லாத்தையும் இந்த அக்கா எல்லாருமா சேர்ந்து அறுத்து முடிச்சாச்சு.
உங்க தோட்டத்து கரும்பு ஒரு அஞ்சனம் வந்து நல்ல டேஸ்ட்டுமா, உண்மையிலேயே நல்லா இருந்து பாத்துக்க.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
ஐயோ, வெளியே நின்னே பேசிட்டு இருக்கிறீங்களே, உள்ள வாருங்க.
ஆ, போவோம் போவோம். யார் இது பூமாரி வீட்டுக்கு நேரா போறாவ? பூமாரிக்கு ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்க மாட்டேங்கியா. இது யாரா இருக்கும்? இந்த ஊர்க்காரவி யார்ட்டையாவது கேட்கலான்னு பார்த்தா நம்மள ஒரு மாதிரி கள்ளேன்னு நினைச்சுக்கிட்டு அடிக்க வர்றவ. விசாரிப்போம், எவன்னு பார்ப்போம்.
இது எக்கா, எங்க போக்கு இப்படி கிளம்பி நிக்கியா? அம்மா தான் கிளம்பி பூவெல்லாம் வச்சுட்டு நில்லுன்னு சொன்னவ. அம்மா, அம்மா எங்க? ஏடி, உங்க அக்கா ஒரு பாவாடை தாவணி போட்டுட்டு ஒரு மாதிரி நிக்குது. சும்மா நில்லு, பேசிட்டு இருக்கேன்ல. தங்கச்சி தங்கச்சி, இந்த இலையில கட்டி வச்சிருப்பாவல ஊறுகா, அது ஒண்ணு வாங்கிட்டு வா தங்கச்சி. அதான் வீட்டுல சுட்ட கருவாடு இருக்கு, நேத்து வச்ச மீன் கறி இருக்கு, தயிர் இருக்கு. ஏன் உனக்கு அதை வச்சு சாப்பிட வேண்டியதுனே? எனக்கு ஊறுகாய் தான் பிடிச்சிருக்கு தங்கச்சி, ஒரே ஒரு ஊறுகாய் வாங்கிட்டு வருவியா? ஆமா, ஒரே மாப்பிள ஆயிடுறோம் போட்டி. லே வா, அம்மா இந்த தூசி எல்லாத்தையும் தட்டி இதெல்லாம் சாதனங்கள் எல்லாம் ஒதுக்க சொன்னவல்ல, வா நம்ம அந்த வேலையை செய்வோம். உங்க அக்கா தான் ஊறுகாய் வாங்கி கேட்டாவல்ல, நான் வேணா வாங்கி கொடுக்கட்டா? ஆமா, அவ கேட்டோன்னு எல்லாரும் வாங்கி வாங்கி கொடுப்பாவ. இது நான் அன்னைக்கு ஒரு நாள் ஐஸ்கிரீம் கேக்கே, ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கியே தரமாட்டேன்னு சொல்லிட்டு என்ன இது பண்ணாவ தெரியுமா எல்லாருமா சேர்ந்து. சரி தங்கச்சி, நீ போக வேண்டாம், என்ன வேண்டாம் தங்கச்சி.
என்ன ஊதா, உங்க அக்காள்கிட்ட ஏதோ வம்பு பண்ண மாதிரி இருக்கு. என்ன பூமாரி?
ஒண்ணும் இல்ல, சும்மா தான் இருக்கேன் அத்தை.
சரி சரி, உன்னைய பார்க்க உன் மாமனாரும் உன் வருங்கால புருஷனும் வந்துட்டு இருக்கியாவ.
ஐயோ அப்படியா? நான் அப்ப உள்ள போறேன்.
நீ உள்ள போனாதான் ஒரு மாதிரி இருக்கும். வாரவில வாங்க உட்காருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுன்னா.
ஆ சரி அத்தே, உள்ள வாங்கண்ணே. வாங்க மருமோனே. நேர் மக்களே, உன் மாமனார் வீட்டுல இருந்து மாப்பிள்ளை எல்லாம் உன்னை பார்க்க வந்திருக்கியாவ. போ மக்களே, காப்பி தண்ணி போட்டு கொண்டு வாடியா.
என் காப்பி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். என் மருமோளை பார்க்க வந்திருக்கேன். என் மருமோள்கிட்ட பேச விடு.
பேசுங்கண்ணே பேசுங்க, உங்க மருமோள்கிட்ட பேசுங்க.
ஹாய், என்ன தனியா ஒதுங்கி நிக்கிறிய?
சும்மாதான்.
நான் உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ சாக்லேட் என்ன எனக்கா? உனக்கு ஒண்ணும் இல்ல, எங்க அத்தா எனக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கியாவ. உனக்கு வேணும்னாக்கி ஒரு 2 பீஸ் தரலாம்.
எதுக்கு சண்டை போடுறிய? நான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா இது உனக்கு, இந்தா இது உனக்கு,
எங்க அண்ணே இருக்கு?
இந்தாடா இது உனக்கு.
வேண்டானே, நீங்க உங்க பொண்டாட்டிக்கு ஆசையா வாங்கிட்டு வந்திருப்பீங்க. எனக்கு வேண்டாம், அப்புறம் அவ எனக்கு கோவத்துல பாப்பாவ.
அதெல்லாம் ஒன்னும் பார்க்க மாட்டா. இந்தா உனக்கு தரதை வாங்கிக்க.
வாங்கிக்க மக்கா, அதான் தராவல்ல. சரி தாங்க அண்ணே. வ வ வ வ வ. மலர் அத்தானுக்கும் மாமாய்க்கும் 2 சேர் எடுத்து போடு மக்கா. சரிம்மா.
ஐயோ பரவாயில்ல. ஆமா, வெளியே எதுக்குமா ஆளெல்லாம் வந்து நிக்கியாவ?
என்ன பெயிண்ட் அடிக்க ஆள் வந்திருக்கியா அவனே. 2 நாளைக்கு இந்த சாதனத்தை எல்லாம் இனி தூக்கி மாத்தி கொஞ்சம் வேலை தானே.
சரிம்மா, சரி சரி. குமாரி, என்னம்மா ஒன்னும் சாப்பிடாம இழைச்சி துரும்பா இருக்கா?
அதெல்லாம் இல்ல மாமா, ஒன்னும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
அருண், எல்லாருக்கும் சாக்லேட் வாங்கிட்டு வந்தா எனக்கு வாங்கிட்டு வந்தியா?
எக்கா, உங்களுக்கு இல்லாத சாக்லேட்டா?
சரி சரி, சும்மா சொன்னேன். இருந்தாலும் உன் கொழுந்தியாருக்கு ஒண்ணு நல்லா பிடிக்கும் போல இருக்கு. எப்ப பார்த்தாலும் அத்தான் வருவாங்க அத்தான் வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கா.
ஆமா, அவிய நல்லா ஜாலியா பேசுவல்ல.
ரொம்ப நேரம் நின்னு பேசுறதுக்கு நேரம் இல்லம்மா. நான் கல்யாண கார்டு ஒரு 4 டிசைன் கொண்டு வந்திருக்கியான், அது பாருமா.
ஐயோ அண்ணே, நீங்க என்ன டிசைன் பார்த்தாலும் எங்களுக்கு ஓகே தானே. என்ன போதும் அண்ணே.
சரி, உங்க சைடு எத்தனை கார்டு?
எங்க சைடு ஒரு 400 450 பேர் இருப்பாவண்ணே.
சரி, அப்ப 500 கார்டு அடிச்சிரியோம். எங்க சைடு ஒரு 500, மொத்தம் 1000 கார்டு.
சரி அண்ணே, போதும் அண்ணே. என்ன கல்யாண கார்டு அந்த ரோஸ் கலர் மஞ்சள் கலர் இருக்கும் பத்தியல, அதுதானே?
ஏதாவது பழைய காலத்துல எல்லாரும் அப்படி அடிப்பாங்க, உங்களுக்கு அதுவா பிடிச்சிருக்கு?
ஆமா, அது பார்க்க நல்லா இருக்கும்ல.
அதைத்தான் அப்பாயும் சொன்னாவ, இன்னைக்கு என்னென்ன மாடல் எல்லாம் கார்டு வந்தாலும் அந்த கார்டு தான் பழைய காலத்துல இருந்தே நம்ம பாரம்பரியமா இது பண்ணுது, அது அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
பரவாயில்லையே, லட்சுமி அக்காளுக்கு ஏத்த மருமகன் குடும்பம் தான்.
சரிம்மா, கல்யாண வேலையெல்லாம் ஒத்திக்கி இழுத்து போட்டு செய்துட்டு கிடக்க, அப்படிதானே நீ?
ஏன் நாங்க எல்லாம் உண்டு. ஏன்னா எங்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கிறிய? கல்யாண வேலை, சடங்கு வீடு, பால் காய்ப்பு வீடுனா நாங்க ஒரு கும்பலா வந்து களம் இறங்குவோம். இன்னைக்கு தானே பத்திரிக்கை அடிக்க போறிய, இப்ப பாருங்க நாங்க எப்படி இறங்கி வேலை செய்யணும்னுட்டு.
சரிம்மா, கூட மாட நின்று ஒத்தாசையா இருங்கம்மா. அப்பா அப்பா சொல்லுங்க. அவ்வளவுதானம்மா? சரி, நம்ம இனி கிளம்புவோமா? சரிம்மா, நாங்க இனி கிளம்பியோம். அப்பா
மாப்பிள்ளைக்கு பொண்ணுகிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கும்ல.
ஓ, அப்படி சொல்ல வரியோ? சரி சரி சரி. பேசிட்டு வரல. என்னம்மா சாக்லேட் சாப்பிடாம கையிலே வச்சுட்டு இருக்கிறீ?
அது நாங்க புறவு சாப்பிடுவோம் மாமா.
பூமாரி, கல்யாண பட்டு புடவெல்லாம் எடுக்க போறோம், நீயும் வரணும் பூமாரி. எத்த, கல்யாண ட்ரெஸ் எடுக்க நாளைக்கு போறோம். நீங்க பூமாரிய அனுப்பி வச்சீங்கன்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துருவோம்.
ஐயோ, இதெல்லாம் நீங்க எங்கள்கிட்ட கேட்கணுமா? பூமாரி, பூமாரி தாராளமா கூட்டிட்டு போங்க.
அக்கா, ட்ரெஸ் எடுக்கலாம் நம்ம எல்லாம் சேர்ந்து தானே போவோம்.
இப்ப எல்லாரும் சேர்ந்தே வாங்க. பூமாரி, கண்டிப்பா நீயும் வரணும். நீ வந்தாதான் உனக்கு பிடிச்ச மாதிரி சாரி எல்லாம் நீயாவே சூஸ் பண்ண முடியும்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுங்க, எனக்குன்னு எந்த விருப்பமும் இல்ல.
குமாரி, என் கல்யாணத்துக்கு எத்தனை பிராக்கு துணி நான் போட்டு போட்டு மாத்திருப்பேன் தெரியுமா? போனாதான் தெரியும் கேட்டியா? மனசுக்குள்ள இங்க என்னத்தையாவது ஒண்ணு நினைச்சிட்டு இருப்போம். அங்க போய் பார்த்தா அந்த ஜவுளி கடல்ல இதை எடுக்கவா அதை உடுக்கவான்னு கிடக்கும். அதனால வந்து பார்த்து இறங்கி விளையாடினாதான் நல்லா இருக்கும் கேட்டியா? ஆ சரி, நாளைக்கு அப்ப எல்லாருமா சேர்ந்து துணி எடுக்க போயிருவோம்.
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்பியோம்.
சரி அண்ணே, ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
சரி, நாங்க போயிட்டு வரோம் பூமாரி.
சரி, போயிட்டு வாங்க.
சரிம்மா, உடம்பு பாத்துக்கம்மா.
சரி மாமா.
சரிக்கா, அப்ப நானும் கிளம்பியேன், வேலை கிடக்குல்ல.
சரி அத்தை, போயிட்டு வாங்க. வள்ளி, போயிட்டு உடனே வா வள்ளி. ஏறு, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வா, நமக்கு இனி நிறைய வேலை கிடக்கு.
கண்டிப்பாக்கா, கூட தான் இருப்பேன்.
வா, நம்ம அங்க போயிருந்து சாப்பிடுவோம். இல்லைன்னா பூமாரி நம்மள்ட்ட இருந்து புடுங்கிருவா. பாவம், கல்யாணம் ஆகக்கூடிய பிள்ளைகளை ஒரு சாக்லேட் கொடுத்தா குறைஞ்சா போயிருவா. சும்மா இருல. அதான் அவ கல்யாணம் முடிஞ்ச பிறகு அத்தை அவளுக்கு நிறைய வாங்கி கொடுப்பாவ. எனக்கு யார் வாங்கி தருவா? எனக்கு யாரும் வாங்கி தர மாட்டாவ. மக்களே, உன் மாமனார் சொன்ன மாதிரி கேளு மக்கா, நல்லா சாப்பிடு. இப்ப ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை தருவேன், அதை உடனே நீ சாப்பிடணும் என்ன? சரிம்மா. சரி, நான் பின்னால போறேன். கோழி முட்டை விட்டு வச்சிருக்கேன், போய் எடுக்கட்டு, இல்லைன்னா கொத்தி குடிச்சிரும். எல்லாரும் என்கிட்ட எவ்வளவு அன்பா பாசமா இருக்காவ.
ஐயே அப்பா, அந்த கல்யாண கார்டு அவியல்கிட்ட காட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், குடுக்க மறந்து வந்துட்டேனே. ஆமா ஆமா, லட்சுமிக்கு தான் கலர் டிசைன் எல்லாம் தெரியும், அது பூமாரிக்கெல்லாம் தெரியாதுல்ல. சரி, அப்ப நீ போய் கொடுத்துட்டு வாப்பா.
நீங்களும் வாரீங்களப்பா?
நான் இனி வரலப்பா, நீ போய் கொடுத்துட்டு வா.
சரிப்பா, போயிட்டு வரேன், உடனே வருவேன்ப்பா.
சரி மக்களே. பூமாரி, பூமாரி.
ஆ, அம்மா பின்னாடி நிக்காங்க, ஏதாவது சொல்லணுமா?
பூமாரி, இந்தா பூமாரி, இந்தா உனக்கு ஒரு சாக்லேட். நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன், பட் கொடுக்க முடியல.
ஆ, thanks.
பூமாரி, இந்தா உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ, கிஃப்ட் எல்லாம் எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
பரவாயில்ல பூமாரி, வாங்கிக்கோ.
தேங்க்ஸ்ங்க.
அல்ல, என் நம்பர் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன், நீ கால் பண்ணு சரியா?
ஆ சரி, பேசுறேன்.